இந்த வெய்ய காலத்துக்கு வெள்ளரிக்கு வெள்ளரி பிஞ்சு பொரியல் பண்ணுற வாங்க.
உங்க தாத்தங்க பணம் கேட்டுச்சு சொன்னீங்க.
இந்த காய் முத்தி போச்சு, நல்லா பிஞ்சா தேட வேணும். பொரியல் பண்ணுறதுக்கு நல்லா பிஞ்சா தான் இருக்கணும். நல்லா பூட்டாட்டு பிஞ்சா இருக்கணும். வாங்க, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. ஆ ஆ இப்படி பிஞ்சு தான் பொரியல் பண்ணணும். ஆ பொரிக்கிறேன். ஆ ஆ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி நல்லா பூட்டாட்டம் இருக்கணும் பிஞ்சு. ஆ இப்படி இருக்கணும். ஆ காய் பொரிச்சிட்டு வந்தாச்சு, கழுவி எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் அரிஞ்சு வச்சாச்சு. ஆறு மிளகாய், பதினஞ்சு மிளகு. இதுக்கு போதுமான உப்பு. வெள்ளரிக்காய் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கடலை எண்ணெய் மூணு கூணு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு கூணு கடுகு, ஒரு கப்பு சின்ன வெங்காயம், கடலை பருப்பு ஒரு கூணு, பட்டை சோம்பு அரை கூணு, மஞ்சள் தூள் ஒரு கூணு, ஒரு கூணு சீரகம், கருப்பாந்தழை ஒரு கொத்து, முருங்கைக்கீரை ஒரு கொத்து. அரிஞ்சு வச்ச வெள்ளரிக்காய் நல்லா ஒரு வணக்கு வேணும். அரைச்சி வச்சா பொடி கொட்டிக்கலாம். ஒரு கப்பு தண்ணி கப்புன்னு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வேணும். வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. பார்க்கலாம்.
தண்ணி சுண்டு குடிச்சு தேங்காய் பூ கொட்டலாம். தேங்காய் பூ போட தண்ணி கொஞ்சம் நேரம் சுண்டுங்க. தண்ணி சுண்டிக்கிடுச்சு, இதை இறக்கலாம். வெள்ளரிக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
வா, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. டேஸ்ட்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ தித்தப்பாக இருக்குது. இந்த வெய்ய காலத்தில் இப்படி நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா பசி எடுக்கும், நல்லா சிறுநீர் இறங்கும், குழந்தைய ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நம்ம குளிர்ச்சி இது. என்ன சாமி?